ஓ, ஸ்ரீசியர்ட் முழுக்க பாக்கெட் பிச்சிக்கார் டைராவுக்கு பண்டு துரதிர்ஷ்டம். பெட்ராம் லைட் முழுக்க லில்லியான் தலைமுறைக்கு பண்டு. சூப்பர் சனசர்க்க.
மற்றும் இந்த சமகால பேக்கேஜ் ஹோம் ஜில் உடையது. அவளுக்கு பற்பல நன்மைகள் கொண்ட பிரிங்கிள்ஸ் பேக்கேஜ் உள்ளது. அதை நடைமுறையில் அனுபவிப்பது சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, நம்முடைய பயணத்தை தைராவோட தொடங்குவோம்.
சரி, இதை பார்ப்போம். ஆம், வெறும் கற்கண்டு துண்டுகள். ஆனால் அவற்றை ஒன்று சேர்க்க முயற்சிக்க வேண்டும்.
இதே மாதிரியே ஜிக்ஸா பிஷ்கரம் போல இருக்கிறது. ஓ, மன்னிக்கவும் டைரா, ஸ்டாய்ஸ்ட, லில்லியன் போகவும் நான் ஒரு சிபிள்ஸ் தொகுப்பை ஒன்றிணைக்க முயற்சித்து வர்றேன். சரி, நீ குழப்பத்துல இருக்கும்போது நான் என் சிப்பிளை சாப்பிட போறேன். நான் அவற்றோட தொடங்கலாம். உள்ள என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஆ, அவை மிகவும் சுவையா இருக்கின்றன. மேலும் இது என்னுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த சிப்புகள். எனக்கு மேலும் வேண்டும். ஆ, மிகவும் நல்லது. நான் நிறுத்த முடியல.
நிறுத்துங்கள், ஏதோ தவறைப்படுகிறது.
அது என்ன? உஃப், ஒரு அற்புதமான கியாழி. குச்சிகள் அடியிலிருந்து மேலே வரை நேராக வருகின்றன. உஃப், மேலும் குச்சிகளை சாப்பிட மிகவும் வசதியாக உள்ளது.
எவ்வளவு அருமை! எனக்கு மிகவும் பசிக்கிறது. நான் என் சிப்ஸை முயற்சி செய்யவும் ஆசைப்படுகிறேன். எல்லாம் எப்போது பதிவேற்றப்படும்? ஓ, ஏதோ தோன்றியுள்ளது. அருமை. தொகுப்புக்கு உருளைக்கிழங்குகள் தேவையா? சரி, எனக்கு கிடைக்கும். ஆனால் அது கச்சா. சரி, அத பாக்கெட்டில் வைத்து பொத்தானை அழுத்தலாம். ஓ, என்ன நடந்தது? சிப்ஸ் தயார் நிலையில் உள்ளதா? சரி, பாக்கெட்டை திருப்பி பார்ப்போம். வாவ், அருமையான நவீன தொழில்நுட்பங்கள். அவற்றால் எனக்கு சில டாசா சிப்ஸ்கள் கிடைச்சது. அருமை. ம், ரொம்ப சுவையா இருக்கு.
அவவும் மொத்தம் அடிக்க அருமையானது.
ருசிகரமானது, ருசிகரமாக. ஹம், சுவாரஸ்யம். இந்த சாதனம் இன்னும் என்ன செய்ய முடியும்?
ஓ மனை சும் கி ngman frangayela mehue. Etslangkan du pumel fermeludusi samerchel hue malang chimkan.
Wow, எனக்கு உண்மையான தக்காளி தேசியான சிப்ஸ் இருக்கிறது. அருமை, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எனக்கு பிடித்திருக்கிறது. ஓ, இப்போது இன்னும் சில பொருட்களின் கலவையை முயற்சிக்க விரும்புகிறேன். வெங்காயம், சீஸ், உருளைக்கிழங்கு மற்றும் தக்காளி எடுத்துக்கொள்வோம். பின்னர் கொஞ்சம் பச்சை வெங்காயம்
மற்றும் சில குடைமிளகு. சூப்பர். எனக்கு பொத்தானை அழுத்த விடுங்கள். சரி ஜில், இது வேலை செய்யுமா என நீங்கள் உறுதியாக உள்ளீர்களா? எனக்கு தெரியாதே. பெண்களே, பாருங்கள், நான் இந்த ஷிப் செட்டை ஒன்றுபடுத்தினேன். நான் அதை செய்துவிட்டேன். ஓ, அங்கே என்ன நடக்கிறது? ஓ, இப்போது இது வெடிக்கப் போகிறது.
என் சிப்செட். நான் இவ்வளவு நேரத்தை வீணாக்கியேன். அருமை, டிராவின் உழைப்பு. ஜில், நீ உன் அவசலுக்கு எது ஃபன்னியோ அதை நாம் நினைவில் வச்சிருக்கிறோம்.
ஆஹா, அது சாக்லேட் அருமையாக இருக்கிறது. லில்லியன் பற்றி என்ன?
வாவ், இது துபாய் சாக்லேட் போல தோன்றுகிறது. மற்றவை? ஓ, அது ஒரு அதிர்ச்சி. நான் இதுவரை இத்தனை விலை உயர்ந்த சாக்லேட் பார்சல் பார்த்ததே இல்லை. அதில் ஒரு துண்டின் மதிப்பு வெறும் செல்வம். ஆனால் ஜில் மிக குறைந்த விலை சாக்லேட் எடுத்தால் அவள் முதலாம் தான்.
எதுவும் இல்லை என்றாம். எனில் என்ன செய்ய? ஆமாம், அங்கே ஒரு ஈ இருக்கிறதா? சரி, அதை முயற்சி செய்கிறேன். உம், இது மிகவும் சுவையாக உள்ளது. எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும்.
As Brian now. Diarish.
Huh? Times dream up referring. There's no curty. By நான் சோபுன ஹேச்சகலை உறுதி. இப்போது லில்லியனின் முறை.
ஓ ஆம், இறுதியாக என் முறை. சிறிது முயற்சி செய்வோம். இது ருசிகரமாக தெரிகிறது. முதலில் சாக்லேட்டை காவிடுவோம். யா.
வாவ், அது பாருங்கள், மிக பல நிறங்கள் உள்ளன. முயற்சிறேன். உம் நான் இப்ப நிறேன் நெலுஸ்டைடும் சுவாதில மெய்ப்பாவே உடமை இனிப்பாவும் ஸ்வேவும் முச்சஸ் உன்னை துபாய் சாக்லேட்.
அது அருமையாக இருந்தது. உஃபு, லில்லியனின் கழுத்தில் சாக்லேட் இருக்கிறது. இது மிக நல்லதுதான். நீ என்ன செய்கிறாய் ஜில்? காவிய விலங்கு போல நடந்து கொள்கிறாய். என் கைகளை கடிந்து கொள்ளாதே. போதும். நீங்க என்னை எப்படி தனியா விடுவீங்க? அதப்படி. ஆஹா, நீ என்னோட சாக்லேட் பகிர்ந்தியா? அருமை, நன்றி. அதை முயற்சிப்போம். அஹும். ஆமாம், நான் அவள்கிட்ட தனியா இருக்க முடிஞ்சது. டைரா, உனக்கு இதுல கொஞ்சம் வேண்டுமா? சரி, நான் பகிர போறதில்ல.
அதற்கு நன்றி. என் சாக்லேட் கண்டிப்பாக மேலும் சுவாரஸ்யமாக இருக்கும். எனக்கு உதவி தேவை. ஹலோ, விண்வெளிக்கான பயணிகள், நான் என் சாக்லேட்டை சாப்பிட ஏதாவது செய்யுங்கள்.
பா, நீ எடுக்கிறே. நாஸ். அறிவுறுத்தலாக நன்றாக செய்தீர்கள். அதை திறந்து உள்ளே என்ன உள்ளது என பார்ப்போம்.
ஓ, வர்ண வானிலம் உள்ள இருக்கு. அதை சுவைக்க காத்திருக்க முடியல.
ஆஹா, ஆம், இது ரொம்ப சுவையா இருக்கு. நான் கூட மிகுதி விலையுள்ள சாக்லேட் சுவைக்க விரும்புறேன். நான் என்ன யோசிக்கணும்? எடுத்து விடுங்கள். லில்லியன், சாக்லேட் திருடுவது எளிதாக இருந்ததில்லை. எனக்கு மிகவும் மன்னிக்கவும். நன்றாகவே எனக்கு ஒரு நல்ல யோசனை உள்ளது. நான் செய்ய வேண்டியது எல்லாம் விண்வெளி நிலா பவன்களை அழைத்து அவர்களின் வழக்கம் மீண்டும் செய்ய கோருவது. ஆ, அது செயல்பட்டது. ஓ, என்ன நடக்கிறது? என் தலை இல்லை. நல்ல வேலையை செய்தீர்கள் நண்பர்களே. இப்போது எல்லா சாக்லேட்டும் எனது. ஆஹா, இது எவ்வளவு கனமாக இருக்கின்றது. அதை இப்போதே முயற்சிப்போம். ம்
ஜெல், உனக்கு என்ன வேண்டும்? இது என்னக்காக மட்டும்? ஹே நண்பர்களே, நன்றி.
ஓ, நல்ல விஷயங்கள். இப்போது இந்த அனைத்து சாக்லேட் உறுதியாக எனக்கே. யாம். நலமாக இருக்குக்க காலியாக உள்ள நுடல்லா டீன் சுவற்றில் மட்டும் மீதம் உள்ளது. ஆனால் ஜில்கு விலை உயர்ந்த உண்மையான நுடல்லா உள்ளது. ஆனால் பாருங்கள், லில்லியனிடம் மிக உயர்ந்த விலை கொண்ட நுடல்லா உள்ளது. சுவாரஸ்யமாக உள்ளது. டைராவை தொடங்குவோம். என்ன சிரிச்சுக்கிறீங்க? அதை நான் சாப்பிட மாட்டேன். டைரா, அது போதாது. நான் முயற்சிக்க வேண்டும். சரி, பேக்கிங்கையும் உயதையும் அகற்றவும் நான் முயற்சிக்கவிருக்கிறேன். ஓ, இது மிகவும் சுவையானது. மிகவும் பணக்காரர்கள் கூட நுடல்லாவை எதிர்க்க முடியாது. நீங்கள் அவளை தொடக்கூடாது. அவள் நுடல்லா மீது என்னமோ ஈர்த்தல் கொண்டிருக்கிறாள். அவளுடைய நாக்கை உட்கொள்ள முடியும்.
அதுவல்ல, ஆனாலும் நான் சாப்பிடத் தொடங்கவே இல்லை.
நான் முடித்து விட்டேன். என்னை பார்த்து இப்படி ஏன் இருக்கிறாய்? சரி, நீ நுடல்லாவை சாப்பிட்டு விடு. சரி, இப்போது என்னுடைய தலைவரிசை. ஹூம், இந்த நுடல்லாவை எனக்கு உள்ள மிகச்சிறிய ஸ்பூனுடன் சாப்பிட்டு பார்ப்பேன். இன்பத்தை நீடிக்க விரும்புகிறேன். முதல் ஸ்பூன் தூண்டல் சுவையை மதிப்பீடு செய்வோம். சுவையாக இருக்க. ஹோ ஹே,
இது ரொம்ப அருமையா இருக்குது.
இது ரொம்ப அருமையா இருக்குது. எம், யாரும் சந்தேகிக்கல. ஜில், இது உண்மையான நடலா. நீ சாப்பிட்டதில்ல என்பதை உறுதியா சொல்ல முடியாது. சரி, எனக்கு பெரிய ஸ்பூன் இருக்குது.
நீ அதை செய்கின்றாய், ஆனால் அதை பெற விரும்புகிறேன் என்பதில்லை. இல்லை, அது எனது. அப்போது அசட்டை.
பாரு, நான் சொன்னேன்னு நான் எடுத்துக்கொள்ள முடியும்.
அப்படியா? இப்போது இது வேகமாக இருக்கும். ம், ருசியாக உள்ளது. சூப்பர். ஓ, நான் இப்போ நல்லா இருக்கிறேன். சரி, என் ஸ்பூன் எடுத்துக்கோ. என்னிட்டா இன்னும் சூப்பர். மிக புளியோடும் பெரிய நுடல்லா இருக்கிறது. அர்கேய்.
என்ன, அதுக்கு ஒரு சருகு வேணுமானா? என்கிட்ட சருகுகள் இல்ல. சரி, எப்படி இருந்தாலும் நான் இதை திறக்க போறேன். வாங்க லிலியன், கவலைப்படாத, நான் இதை காண்கிறேன். பாதல, இதை தயவு செய்து திறக்குங்க.
பிரச்சனை இல்லை. அம்மா, எனக்கு ஒரு கூரிய கோடாளி மட்டுமே வேண்டும். ஒரே அடி, அப்புறமெல்லாம் தயாராகிவிடும். ஒரு ஆ, அது வேலை செய்யவில்லை. சரி, அப்படின்னா நான் ஒரு அரிவாள் வைத்திருக்கிறேன். பாருங்கள். ஓ வயலியோ, இது கூட வேலை செய்யவில்லை. ஆனால் என்ன செய்யலாம்? ஹூம், ஓ சரியாக ஒரு வெடிகுண்டு, அதை ஏற்றுவோம்.
ஓரிரு வினாடிகள் காத்திருக்கலாம்.
ஆமா,
எனக்கு எல்லா பூட்டுகளுக்கும் சாவி இருக்கிறது என்று எனக்கு நினைவில் வந்தது.
அதை அவர்களுடன் திறக்க முயற்சி செய். ஓ டான்டி, இப்போது போய்விடு.
நிறுத்துங்க. நான் எங்கே இருந்தேன்? ஓ, டைனமைட். ஓ, இனி அதை தேவையில்லை. இது திறக்கட்டும். ஓப்ஸ், வாரணம், அது வெடிப்பாக இருந்தது.
அமையர்.
பணஃபோம்.
சரி, பாதுகாப்பு பெட்டியை திறக்கலாம். இதோ திறந்து விட்டது. அக்கா, அதற்குள் எவ்வளவு நிறைய நுடெல்லா உள்ளது. அது தங்கமாக இருக்கிறது. ம்ம், மிகவும் ருசிகரமாக இருக்கிறது. நான் உனக்கு உதவினேன். இப்போது நீங்கள் அதை என்னோட பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஹே லிலியன்.
ஆனால் நான் உங்களுக்கு திறக்குறியை கொடுத்தேன். ஆனால் அதனால் எனது மிக விலை அதிகமான நுடெல்லாவை உங்களுடன் பகிர்வேன் என அர்த்தமில்லை.
அப்படியா? அது நியாயமில்லை. எனக்கு கிடைக்கல என்றால் யாருக்கும் கிடைக்காது.
என்ன? நீங்கள் பாதுகாப்பை ஏன் மூடினீர்கள்? இப்போது மூடிய சாவி கிடையாது. நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஓ, பாதை இல்லை. எங்கள் வீடியோவை கண்டு கொண்டீர்களா? அப்படியானால் அந்த பிடிக்கும் தழுத்தியையும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பிறகே சந்திப்போம்.